சிம்ம ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வார பலன் கிட்டத்தட்ட ராசியோட சூரியன் சம்பந்தப்படக்கூடிய ஒரு வாரம் அது. இதெல்லாம் ஆல்ரெடி வந்தாச்சு. இருந்தாலும் ராசி கூட அதிகமான ஒரு ஒளி அமைப்புகளில் சூரியன் சம்மந்தப்படக்கூடிய ஒரு வாரம். அதுக்கு பக்கபலமாக செவ்வாயுடைய நகர்வும் கிட்டத்தட்ட ஒரு மூன்றாம் பாவத்தோட சம்மந்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வேலைகள், நடந்துக்கிற விதங்கள் எல்லாமே ஒரு பக்கத்தில் இருந்தாலும் சில நபர்களை நேரடியாக நீங்கள் எதிர்க்கக்கூடிய, நமக்கு எதுக்கு அப்படி இப்படிலாம் ஒதுங்கி போயிட்டு இருந்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் இந்த வார கணக்கை பொறுத்த வரைக்கும் இல்லாமல் என்ன இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சில விஷயத்த பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சில நபர்களை சில விஷயங்களை மையப்படுத்தி நீங்கள் நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இந்த வாரம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அப்படி தான் போகும். ஸோ எதிர்ப்புகள் அப்படிங்கிறது சிம்மராசி நபர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அப்படிங்கிறதுனால நீங்களாக பார்த்து சண்டைக்கு போகாமல் ஒதுங்கினா தான் உண்டு. அதர்வைஸு நியாயத்தை தட்டி கேட்கறது, இருக்கிறத வந்து எல்லாம் சரிசமமாக பங்குறது எல்லா விஷயத்துலையும் வரும்பொழுது சில பாலிடிக்ஸ் பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வார கணக்கு சிம்மராசி நபர்கள் நீங்கள் நேரடியாக சில நபர்களை எதிர்க்கிற மாதிரி வரும். ஸோ அந்த எதிர்ப்பின் விளைவு வந்து ஒன்றும் பெரிய உங்களுக்கு நஷ்டம்லாம் வராது, சாதகமாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாரம் அது. அதே சமயம் சோட போகாத ஒரு வாரம். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு வந்து என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தோடு நீங்கள் எந்த விஷயத்தை ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அதில் வெற்றி ஜெயம் அப்படிங்கிறது தான் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு சில நபர்களுக்கு நீங்கள் செய்கிறது சரிதான், சிம்மராசி நபர்கள் நீங்கள் செய்கிறது சரிதான் அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சில ஆட்கள் கிடைப்பாங்க. சில நபர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆக்சுவலி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் அடுத்தவங்களோட தேவையை எதிர்பார்க்க போகிறதில்லை. நீங்கள் தனியாகவே ஒற்றையாளாகவே எல்லாத்தையும் பார்த்துருவீங்க. இருந்தாலும் ஒரு சில நபர்கள் உங்கள் பக்கமும் நியாயம் இருக்குது, நீங்கள் செய்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் விஷயங்கள்லாம் கிடைக்கும். அடுத்த சுக்கிரனோட தொடர்பு பன்னிரெண்டோட சம்மந்தப்பட்டிருக்கு இந்த வார கணக்கு. அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஜீவனாதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு வாழ்வாதாரம் கருதி ஏதேனும் ஒரு விஷயத்தை மாற்றணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து நம்ம லைஃப்பில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். கொடுக்கல ஒன்று இன்கம்மோ இல்லை அவுட் கோயிங்கோ ஏதோ ஒரு விஷயங்கள் எப்படி வேணா வச்சுங்க, ஏதாச்சும் ஒன்று வாங்கினா கூட மாற்றணும், இல்லை விற்றா கூட மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சிம்மராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் மாற்றிக்கணும், அதுக்காக உங்கள் கேரக்டரை மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும், இப்போ ஒரு வாகனத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்களேன், அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் தான் அது. ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும், சேஞ்ச் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்களுக்கு இது வந்து பயனுள்ள அந்த மாதிரியான ஒரு வாரமாக அமையும். ஸோ சேஞ்சு பன்னிரெண்டில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களை லைஃப்பில் ஒரு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில சேஞ்சுகளை தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறது.